வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் astro பூர்ணா, என் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சனி வக்ர பெயர்ச்சி அடைவதற்கு முன்னாடி இருக்கின்ற இந்த 35 நாட்கள் எந்த மாதிரியான பலனை கொடுக்க போகுதுன்னு ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில கும்ப ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கும்ப ராசி அன்பர்கள் வாழ்க்கையில எளிமையான ஒரு வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள் தான் சொல்லணும். எதற்குமே அதிகமா ஆசைப்பட மாட்டாங்க. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா மற்றவர்களுடைய வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்பவர்கள். அவர்கள் எந்த கஷ்டப்பட்டாலும் சரி, தன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்தை கூட மறைத்து அவர்களை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்பவர்கள்னா அது இந்த கும்பராசி அன்பர்கள் மட்டும்தான் இருப்பாங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கிறார். ஜென்ம சனியாக இருக்கும்போது நிறைய ஒரு பெரிய விதமான ஒரு பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா ஒரு தொழில் முடக்கம் இருக்கும். அதே சமயத்துல ஒரு சின்ன ஒரு பண விரயங்கள், அடுத்து ஒரு தேவையில்லாத நஷ்டங்கள்லாம் நிறைய பேருக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். சில பேருக்கு இந்த ஜென்ம சனி பாத்தீங்கன்னா வெளியூர்ல இருந்தீங்கன்னா, வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா அந்த நஷ்டங்கள் எல்லாமே ஒரு பாதி அளவு குறைவதாக இருக்கும். அந்த மாதிரியான சில பலன்களை தந்துட்டு இருக்கிற நேரத்துல இந்த சனி பகவான் இப்போ ஜூன் மாதம் 30ஆம் தேதி வக்ர நிலை அடைய போறார். அதற்கு முன்னாடி ஒரு 35 நாட்கள் இயல்பு நிலையில இருக்கும்போது இந்த சனி பகவான் தனித்து இயங்குகிறார். இது நாள் வரைக்கும் பல கிரகங்களோட சேர்க்கையில இருக்கும்போது இந்த சனி பகவான் கொடுக்க வேண்டிய அந்த பலன்களை, தேவையான பலன்களை, உங்களுக்கு தேவையான நன்மைகளை கொண்டு செல்ல முடியல. அந்த அளவிற்கு சில ஒரு பிரச்சனைகளையும் தேவையில்லாத ஒரு விரயத்தையும் தான் கொடுத்துட்டே இருக்காருன்னு தான் சொல்லணும். அதுவும் உங்களுக்கு அடுத்த ராசியில மீன ராசியில ராகு பகவான் இருக்கிறதுனால இது அந்த சனி ராகுவோட சேர்க்கையாக பெற்று மிகப்பெரிய அளவு உங்களுக்கு ஒரு நஷ்டத்தையும் தேவையில்லாத அவமானங்களையும் தான் கொடுத்துட்டு இருக்கு கடந்த காலத்துல. இந்த 35 நாட்கள் இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு விரயங்கள் இருக்கு, இல்லைன்னுலாம் சொல்லல. சில சில விரயங்களிலிருந்தும் சில கஷ்டங்களிலிருந்தும் வெளிவரக்கூடிய நாட்கள். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மற்ற கிரகங்கள் மிக சாதகமான ஒரு சூழ்நிலையில இருக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. எப்போதுமே நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நிறைய ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருந்தாலும் சரி, இந்த கும்பராசி அன்பர்கள் எப்போதுமே வெளிப்பகட்டாக நடந்து கொள்ளாமல் தன்னுடைய நிலைமையிலிருந்து எங்கேயுமே மாறாமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள் மட்டுமே. இந்த ஜென்ம சனி இவர்களுக்கு நிறைய ஒரு துன்பத்தை கொடுத்தாலும் அந்த துன்பத்திலிருந்து எப்படி வெளியில வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த கும்பராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கும்போது நிறைய விரயங்களை தான் கொடுத்துட்டு இருக்கிறார், நிறைய லாபங்களை கொடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா அது ஒரு முற்றிலும் தவறு. லாபங்களே இருந்தாலும் அந்த லாபத்திலையும் நிறைய கஷ்டங்களை கொடுத்திருப்பார். ஒரு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கு. அந்த வருமானம் வந்தாலும் அந்த வருமானமாகப்பட்டது ஏதாவது ஒரு விரய செலவுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு போயிட்டே இருந்திருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. அதுவும் கடந்த 4 மாதம் காலமாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி என்பர்களுக்கு தொழில்ல அதாவது பண நஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். யாரையாவது நம்பி நீங்க முதலீடு செஞ்சிருப்பீங்க, நம்ம பேர்ல தான் ஜென்ம சனி இருக்கு, நம்மளுக்கு தான் ஏழரை சனி நடக்குது, இன்னொருத்தர் பேர்லயாவது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம நிறைய ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைச்சு இந்த கும்பராசி என்பர்கள் வேறொரு நபர் மூலமாகவோ இல்ல வேறொரு உறுப்பினர், குடும்ப உறுப்பினர் மூலமாகவோ இல்ல தன்னுடைய கணவன் மனைவி அவங்களுடைய பேர்லயோ நீங்க தொழில் செய்யும் போது பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுல இந்த கும்பராசி அன்பர்கள் நஷ்டத்தை எதிர்பார்த்திருப்பீங்க. நஷ்டம் நிறைய அளவுல வந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கடந்த 4 மாத காலமாக பாத்தீங்கன்னா போட்ட முதலீட வெளியில எடுக்க முடியாம சில பேர்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிட தொழில் பண்றீங்க, இல்ல ஒரு கான்ட்ராக்ட் தொழிலே பண்றீங்கன்னா அந்த கான்ட்ராக்டை சரியான நேரத்துல செஞ்சு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்திருக்கும். அடுத்தடுத்து எதையாவது தேவையில்லாத தடங்கல்கள், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், தொழிலாளர்களோடு நிறைய பிரச்சனைகள், இப்படிலாம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கான்ட்ராக்ட் தொழில் செய்யும் போது நிறைய இடர்பாடுகளை கடந்த ஒரு 4 மாத காலமாக சந்திச்சிருப்பீங்க. அதே சமயம் கடன் வாங்கியிருப்பீங்க, கடனை எப்படியாவது கொடுத்துடலாம், ஏன்னா கொஞ்சம் வருமானமும் வந்துட்டு இருக்குது, அந்த வருமானத்திலிருந்து நம்ம எப்படியாவது கொடுத்துடலாம்னு சொல்லி நீங்க ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்துருப்பீங்க. அந்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் சில இடர்பாடுகள் உங்களுக்கு வந்திருக்கும். நீங்க இந்த கடனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க எடுத்து வச்சிருப்பீங்க அந்த தொகையை, ஆனா பாத்தீங்கன்னா அது வேற ஏதோ ஒரு மருத்துவ செலவுக்கோ இல்ல குடும்பத்துல இருக்கக்கூடிய வேற ஏதாவது ஒரு செலவுகளுக்கோ பிரச்சனைகளுக்கோ போகக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. கடந்த காலத்துல கும்பராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா வேலை கிடைச்சிக்கிட்டே இருந்திருக்கு. அதே சமயத்துல கிடைச்ச வேலையில நிலையாக இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கு. வெளிநாடா இருந்தாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, இந்த கும்பராசி அன்பர்கள் எங்க வேலைக்கு போய் சேர்றீங்களோ அங்க பாத்தீங்கன்னா ஒரு 6 மாத காலமாக இருக்கிறீங்க, மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் இருக்கிறீங்க. அடுத்து அந்த வேலையை விடக்கூடிய சூழ்நிலை, உங்களை அறியாமலே அந்த வேலையை விடக்கூடிய சூழ்நிலை. சில பேருக்கு ஒரு நல்ல ஒரு இதை விட ஒரு நிறைய ஆஃபர் கிடைச்சிருந்திருக்கலாம், அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்பி நீங்க இந்த வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கும். அடுத்து அந்த வேலையும் கிடைக்காது, அப்புறம் இந்த விட்ட வேலையும் உங்களால செய்ய முடிய தொடர முடியாத ஒரு சூழ்நிலை. இதனால வேலையே இல்லாம கடந்த 4 மாத காலமாக இந்த கும்பராசி அன்பர்கள் வேலை இழப்புக்கு ஆளாகி இருப்பீங்க. இது எல்லாமே இந்த ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னா சனி வக்ரம் அடைவதற்கு முன்னாடி இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சில ஒரு வாய்ப்புகள் கிடைப்பதற்கு ஒரு சாதகமாக இருக்கு. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சனி வக்கரம் அடைஞ்சிட்டாருன்னா இன்னும் நிறைய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். இப்போ இந்த 30 நாட்கள் 35 நாட்கள் கொஞ்சம் வாய்ப்புகளும் அதிகமாக கிடைப்பதற்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்கும். சில பேர் நிறைய வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டு அந்த வீடு கட்டணும்னு ஒரு எத்தனம் எடுத்து அதை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை. சில பேருக்கு பாத்தீங்கன்னா லோன் எல்லாமே சாங்ஷன் ஆயிருக்கும், ஆனாலும் அந்த வீட்டை எழுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை. உங்களுக்குன்னு வந்த கான்ட்ராக்டர் வந்து சரியா வேலை செய்யாம அந்த வீடை எழுப்ப முடியாம இப்படி பலவிதமான ஒரு பிரச்சனைகளை, சொத்து பிரச்சனைகள், அடுத்து தொழில பிரச்சனை, வேலையில பிரச்சனை, இப்படி பலவிதமான பிரச்சனைகளை இந்த கும்பராசி அன்பர்கள் கடந்த 4 மாத காலமாக அதிகமாக ஒரு உணர்ந்து வந்திருப்பீங்க. இது வரைக்கும் இல்லாத சில பிரச்சனைகள் கூட நீங்க சமாளிச்சுட்டு வந்திருப்பீங்க. இந்த 4 மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களால இந்த பிரச்சனைகளை சமாளிக்கவே முடியாது. ஏன்னா வீடு கட்டும்போது ஒரு பக்கம் இஎம்ஐ போயிட்டு இருக்குது, ஆனா வீடு எழும்பவே இல்லை, பேஸ்மெண்ட் போட்டதோட நிக்குது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லாம் உங்களுக்கு இன்னும் மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏதோ நம்ம தவறான ஒரு முடிவு எடுத்து இதை செய்துட்டோமா, இதை ஆரம்பிச்சிட்டோமா, இல்லை இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம செஞ்சிருக்கலாமோ, இப்படி நம்மளுடைய முடிவின் மீதே நம்மளுக்கு சந்தேகம் வரும்படி இந்த கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே ஒரு சில காலகட்டம் மட்டுமே. இந்த சனி வக்ரம் அடைவதற்கு முன்னாடியே இந்த ஜூன் மாதத்திலிருந்தே கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்களை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த சனி பகவான் உங்களுக்கு தேவையான ஆசைகளை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அவர் உங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட உங்க ராசியில ஆட்சி பெறுவதனால அவர் ஒரு நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகளை இந்த வீடு சம்பந்தமாக, அடுத்து குடும்பம் சம்பந்தமான திருமணம் நடைபெறுவதற்கெல்லாம் ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. குடும்ப உறவுல நிறைய விரிசல்களை சந்தித்த இந்த கும்பராசி அன்பர்கள் கணவன் மனைவி பிரிவினை, அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் அவங்க கிட்ட யார்கிட்ட இருக்கிறதுன்னு தெரியாம அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிட்டே குழந்தைகள் இல்லாம தன்னுடைய பெற்றோர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். அதாவது தாத்தா பாட்டி கிட்ட வளரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரி ஒரு குடும்பம் சிதைந்து போகின்ற நிலைமையில இந்த கும்பராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில நடத்திட்டு இருக்கிறீங்க. ஒரு நடைப்பிணமாக ஏதோ தன்னுடைய வேலையை செய்துட்டு போயிட்டு இருக்கோம், டெய்லி காலையில எந்திரிச்சு, இருந்தாலும் நிறைய பிரச்சனைகள் நம்மளுக்குன்னு இருந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் எப்போ தீரப்போகுது அப்படின்னு உங்களுடைய ஒரு மனமாகப்பட்டது ஒரு குழப்ப நிலையிலேயே இருக்கும் இந்த கும்பராசி அன்பர்கள். கவலையப்படாதீங்க கும்பராசி அன்பர்களே. உங்களுக்கு இந்த ஜென்ம சனியோடைய தாக்கம் இந்த ஜூன் மாதத்திலிருந்து மிக பெரிய அளவுல குறைய ஆரம்பிக்க போகுது. இது நாள் வரைக்கும் எதற்காக நீங்க ஆசைப்பட்டு காத்துட்டு இருந்தீங்களோ, சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கனவாக ஒரு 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 நம்ம ஒரு சின்ன வீடு கட்டுனா போறோம், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இடத்துல வேலை செய்யணும்னு ஆசை, இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன ஆசைகள்லாம் இருக்கும். அது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. வெளிநாடு வாழ் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல தொழில் வாய்ப்புகள் அதிகமாக வரும். அங்க போய் தொழில் செய்யணும்னு காத்துட்டு இருந்தவங்க உங்களுக்குன்னு ஒரு ஸ்பான்சர்ஷிப் கிடைச்சிருக்காது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா அதுக்குண்டான கவர்மெண்ட்ல இருந்து அப்ரூவல் கிடைச்சிருக்காது. இந்த மாதிரியான சில தடங்கல்கள்லாம் இருந்துட்டு இருக்கும். இந்த ஜூன் மாதத்திலிருந்து உங்களுக்கு அதற்குண்டான அப்ரூவல்ஸ், அதற்குண்டான டாக்குமெண்டேஷன் எல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சாதகமான காலகட்டமாக தான் இருக்க போது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டத்துல வருமான உயர்வு வரப்போகுது. நீங்க காத்துட்டு இருந்த அந்த ஒரு இன்கிரிமெண்டோ இல்ல ஒரு பதவி உயர்வோ, இது ரொம்ப நாள் காத்துட்டு இருப்பீங்க, ஒரு 2 வருஷமா காத்துட்டு இருப்பீங்க, நம்மளுக்கு கன்ஃபர்ம் 2 வருஷம் ஆனாதான் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அந்த வேலையில, அதுக்கப்புறம் நமக்கு ஒரு வருமான உயர்வு வரும். இப்படி நீங்க காத்துட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு சின்ன வழிபாடு என்னன்னு பார்த்தோம்னா, நீங்க சனிக்கிழமை சனிக்கிழமை ராகு காலத்துல, அதாவது சனிக்கிழமை ராகு காலத்துல முடியுதோ இல்லையோ, சனிக்கிழமை நீங்க துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டு வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. துர்க்கை அம்மனை இடைவிடாம வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த தடங்கல்கள் எல்லாமே நீங்கி உங்களுடைய லைஃப்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் விலகி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு உண்டான ஒரு பாதை வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. இது போக உங்களுடைய ஜாதகத்துல, உங்களுடைய சுய ஜாதகத்துல அதே சமயம் உங்களுடைய தசாபுத்தி என்ன பலன்களை தரப்போகுதுன்றதை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, உங்களுக்கு அது தரும் பலன்களை வைத்து நீங்க சின்ன சின்ன மாற்றங்களையும் நீங்க செய்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய லைஃப்ல ஒரு சின்ன முன்னேற்றம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு காத்துட்டு இருக்குது. உங்களுடைய லைஃப்ல ஒரு வழிகாட்டுதலே இல்லை, எனக்கு இது வரைக்கும் எங்களுக்கு எனக்குன்னு ஒரு பேரண்ட்ஸ் இல்லை, நான் என்னுடைய லைஃப்பை நானே பார்த்துட்டு இருக்கிறேன், என்னுடைய திருமண வாழ்க்கை ஆகட்டும் சரி, என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் ஆகட்டும் சரி, இல்லை எங்களுடைய கணவன் மனைவி உறவாகட்டும் சரி, இது மாதிரியான ஒவ்வொரு விஷயங்களிலும் எங்களுக்கு அட்வைஸே இல்லாம இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் ஜோதிட ரீதியா கலந்தாய்வு கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்கிறேன். அதை கேட்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro பூர்ணா. நன்றி, வணக்கம்.